ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 90, காணாமற் போன ஆடு பற்றிய உவமை நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 10 முதல் 14 வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 1 முதல் 7 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். மாலை மங்கிய வேளையில் இயேசு மக்கள் கூட்டத்திற்கு போதித்தார். உங்கள் பரமபிதா கரிசனையுள்ள ஒரு மேய்ப்பனை போல் இருக்கிறார். ஒரு நல்ல ஆயன் என்ன செய்கிறான்? ஹெம்லாக் விஷச்செடிகளும் மற்ற நச்சு பூண்டுகளும் இல்லாத நல்ல மேய்ச்சல் உள்ள இடங்களை தன் ஆடுகளுக்கு தேடுகிறான். இனித்த கிளோவர் தழைகளும் வாசனையுள்ள புதினா கீரைகளும் கசந்தாலும் சத்து கொடுக்கிற சிக்கரி செடிகளும் ஏராளமாக இருக்கிற இடங்களாக பார்க்கிறான். நல்ல புற்களுடன் குளிர்ச்சியான மர நிழல்களும் தெளிந்த நீரோடையின் நீரும் இருப்பதோடு பசும்புல் நடுவில் மலை பாம்புகள் இல்லாதிருக்கவும் கவனிக்கிறான். அதிக செழிப்புள்ள புல் நிலத்தை அவன் தெரிந்து கொள்வதில்லை. ஏனென்றால் பாம்புகளும் விஷ பூண்டுகளும் அங்கு சாதாரணமாய் இருக்கும். அவை ஆடுகளுக்கு ஆபத்து விளைவிக்கும் என அவன் அறிவான். மாறாக அவன் மலை பாங்கான மேய்ச்சல் நிலங்களை தெரிந்து கொள்கிறான். அங்கே பனி புற்களை சுத்தமாயும் புதிதாயும் வைத்திருக்கும். காட்டமான சூரிய ஒளி பாம்புகளை வராமல் தடுக்கும். காற்றோட்டமான ஆகாயம் மெல்லியதாய் ஆரோக்கியமுள்ளதாய் இருக்கும். நல்ல மேய்ப்பன் ஆடுகளை ஒவ்வொன்றாய் கவனிக்கிறான். அவை நோயுறும் போது குணப்படுத்துகிறான். காயப்பட்டால் காயங்களை கட்டுகிறான். இரை உண்பதில் கூடுதல் பேராசை பட்டதால் நோய்படுகிற ஆடுகளை கடிந்து கொள்கிறான். ஈரமான இடத்தில் அல்லது வெயிலில் கூடுதல் தங்குவதால் பாதிக்கப்படும் ஆடுகளை வேறிடத்திற்கு அழைத்து செல்கிறான்.
ஒரு ஆடு இரை தின்ன மறுத்தால் அவன் அதன் பசியை தீர்க்க இளம் புளிப்புள்ள மணமுள்ள பூண்டுகளை தேடி தன் கையாலேயே அதற்கு ஊட்டுகிறான். அப்போது ஒரு நண்பனுடன் பேசுவது போல் அதனுடன் பேசுகிறான். பூமியில் அலைந்து திரியும் தன் பிள்ளைகளுக்கும் நம் நல்ல தந்தை அப்படியே செய்கிறார். அவருடைய ஒன்று கூட்டும் கோல் அவருடைய அன்புதான். அவருடைய குரலே அவர்களுக்கு வழிகாட்டி. அவருடைய கற்பனைகளே அவர்களின் மேய்ச்சல் நிலம். மோட்சமே அவர்களின் பட்டி. அப்படி இருக்க அவருடைய ஆடுகளுள் ஒன்று அவரை விட்டு பிரிந்து சென்றது. அதை அவர் எவ்வளவு பிரியமாக வைத்திருந்தார். அது இள வயதும் தூய்மையும் ஏப்ரல் மாத வானத்தின் மேகம் போல் வெண்ணிறமாயும் இருந்தது. அந்த ஆயன் எவ்வளவு அன்புடன் அதை நோக்கினான். அதற்கு எவ்வளவு நல்லது செய்யலாம் என்று நினைத்தான். அதனிடமிருந்து எவ்வளவு அன்பை பெற்றுக்கொள்வோம் என்றும் நினைத்தான். அந்த ஆடு அவனை விட்டு போயிற்று. மேய்ச்சலிடத்தினூடே செல்லும் சாலையிலே சோதிப்போன் ஒருவன் கடந்து சென்றான். அவன் ஒரு சாதாரண சட்டை அணிந்திராமல் பல வண்ண உடுப்பு அணிந்திருந்தான். அவன் கை கோடாரியும் கத்தியும் தொங்கும் தோல் இடைவாரை அணியாமல் ஒரு தங்க இடைவாரை அணிந்திருந்தான். அதிலிருந்து சிறு மணிகள் தொங்கின. ராப்பாடி பறவை போல் இனிய ஓசையை அவை எழுப்பின. போதையூட்டும் வாசனை தைல சிமிழ்களும் தொங்கின. நல்ல ஆயன் ஆடுகளை ஒன்று கூட்டவும் அவைகளை பாதுகாக்கவும் கையில் கோல் வைத்திருப்பான். கோல் போதவில்லை என்றால் கை கோடாரியாலும் கத்தியாலும் ஏன் தன் உயிரை கொடுத்தும் ஆடுகளை பாதுகாப்பான். ஆனால் கடந்து சென்ற சோதனைக்காரன் தன் கையில் ரத்தினங்கள் பதித்த தூப கலசம் ஏந்தியிருந்தான். அதிலிருந்து புகை எழும்பியது. அது ஒரே சமயத்தில் நறுமணமாகவும் நாற்றமாகவும் இருந்தது.
அதன் போலி ஆபரணங்கள் மினுங்கும் போது அது மயக்க மூட்டுவதாய் இருந்தது. அவன் பாடிக்கொண்டே கடந்து சென்றான். கை அளவுகளில் உப்பை போட்டான். அது இருட்டான சாலையில் பிரகாசித்தது. 99 ஆடுகள் அதை பார்த்தன. தாங்கள் நின்ற இடத்திலேயே நின்றன. மிக இளையதும் மிக அன்புக்குரியதுமான 100வது ஆடு ஒரு தாவு தாவி சோதிப்பவனின் பின்னால் ஓடிச் சென்று மறைந்தது. ஆயன் அதை கூப்பிட்டான். ஆனால் அது திரும்பி வரவில்லை. இப்பொழுது அது கடந்து சென்று சோதிப்பவனை சென்றடைய காற்றிலும் வேகமாய் ஓடியது. ஓடும்போது தனக்கு ஊட்டமளிக்க அந்த உப்பை கொஞ்சம் உண்டது. அதுவோ விழுங்கப்பட்ட உடனே ஒரு நூதனமான எரியும் மயக்கத்தை கொடுத்தது. அதனால் பாவம் அந்த ஆடு காட்டின் பசும் நிழல்களில் குளிர்ந்த தண்ணீரை தேடியது. சோதிப்பவனை தொடர்ந்து காடுகளுக்குள் சென்று ஏறியும் இறங்கியும் தவறி விழுந்தது. ஒரு தடவை, மறு தடவை, மூன்றாம் தடவை, ஒவ்வொரு தடவை விழும்போதும் அதன் கழுத்தை சுற்றுகிற ஊரும் ஜந்துக்களின் சேறு கலந்த அரவணைப்பை உணர்ந்தது. தாகமாய் இருந்ததால் அசுத்த நீரை பருகியது. பசிக்கும் போது மினுங்குகிற குமட்டும் கோழை எச்சில் படிந்த செடிகளை தின்றது. இதற்கிடையில் நல்ல ஆயன் என்ன செய்தான்? பிரமாணிக்கமுள்ள 99 ஆடுகளையும் ஒரு பத்திரமான இடத்தில் விட்டுவிட்டு புறப்பட்டான். காணாமல் போன ஆட்டை பற்றிய தடயம் கிடைக்கிற வரையிலும் அவன் நிற்கவில்லை. சத்தமான குரலில் அந்த ஆட்டை கூப்பிட்டான். தன் குரலை கொண்டு செல்லும்படி காற்றை கேட்கிறான். அப்படி கூப்பிட்ட பிறகும் ஆடு திரும்பி வரவில்லை. ஆதலால் அவன் ஆட்டை தேடி போனான். தூரத்திலிருந்து அதை கண்டான். அது ஊரும் ஜந்துக்களின் சுருள் பிடியின் போதையில் இருக்க கண்டான்.
எவ்வளவு போதை என்றால் தன்னை நேசிக்கிற மனிதன் மட்டில் ஒரு பாசமும் அதனிடம் இல்லை. மாறாக அது அவனை பரிகசித்தது. அது திருடனை போல் அடுத்தவர்களின் வீட்டிற்குள் புகுந்த குற்றங்களை அவன் அறிந்தான். அது எவ்வளவு குற்றமுள்ளதாய் இருந்தது என்றால் அவனை நோக்கி பார்க்க அது துணியவில்லை. அப்படி இருந்தும் அந்த நல்ல ஆயன் களைப்படையவில்லை. அவன் தொடர்ந்து அதன் சுவடுகளை பின் சென்றான். அதன் தொடர்பை இழந்தபோது அழுதான். அதன் ரோம கொத்துகள் அதன் ஆன்மாவின் அடையாளங்கள், இரத்த கரைகள், பற்பல குற்றங்கள், அசுத்தம் அதன் இச்சையின் நிரூபணங்களாய் இருந்தன. அவன் அப்படியே தொடர்ந்து தேடி அந்த ஆட்டை அடைந்து விட்டான். ஆ, என் நேசமே, உன்னை நான் கண்டுகொண்டேன். கடைசியாக உன்னை வந்து அடைந்து விட்டேன். உன்னை திரும்பவும் பட்டியில் கொண்டு சேர்க்க உன்னை தேடி நான் எவ்வளவு தூரம் நடந்தேன். சலிப்பற்ற உன் தலையை தாழ்த்தாதே. உன் பாவம் என் இருதயத்தில் புதைக்கப்பட்டுள்ளது. என்னை தவிர வேறு யாரும் அதை அறிய மாட்டார்கள். நானோ உன்னை நேசிக்கிறேன். மற்றவர்களின் குற்ற சாட்டுதலில் இருந்து உன்னை தற்காப்பேன். குற்றம் சுமத்துகிறவர்களின் கற்களிலிருந்து உன்னை பாதுகாக்க என் உடலால் உன் கேடயமாய் இருப்பேன். வா, நீ காயப்பட்டிருக்கிறாயா? ஓ, அக்காயங்களை நான் பார்க்கட்டும். எனக்கு அவை தெரியும். ஆனால் நீ தூய்மையாய் இருந்தபோது உன் மாசற்ற கண்களால் உன்னுடைய ஆயனும் கடவுளுமாகிய என்னை நோக்கி நீ பார்த்தபோது இருந்த அதே நம்பிக்கையுடன் அக்காயங்களை என்னிடம் நீயே காட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். இதோ அக்காயங்கள். அவை எல்லாவற்றிற்கும் ஒரே பெயர்தான். அவை எவ்வளவு ஆழமாய் இருக்கின்றன! உன் இருதயத்தின் ஆழத்தில் இந்த மிக ஆழமான காயங்களை ஏற்படுத்தியது யார்? அந்த சோதனைக்காரனே.
நான் அறிவேன், அவனிடம் கோலும் இல்லை, கை கோடாரியும் இல்லை. ஆயினும் அவன் தன் விஷமுள்ள கடியினால் அதிக ஆழமாக தாக்குகிறான். அவனுக்கு பின் அவனுடைய தூப கலசத்தின் போலி ஆபரணங்கள் தாக்குகின்றன. மினுங்கியதால் உன்னை வசப்படுத்தின. அவை நரக கந்தகம். உன் இருதயத்தை எரிப்பதற்காக பகல் வெளிச்சத்திற்கு அவை கொண்டு வரப்பட்டன. பார், எத்தனை காயங்கள், பிடுங்கப்பட்ட கம்பளி ரோமம், எவ்வளவு ரத்தம், எத்தனை முட்கள். ஓ, ஏமாற்றப்பட்ட என் பரிதாபத்துக்குரிய சின்ன ஆன்மாவே, இப்போது எனக்கு பதில் சொல். நான் உன்னை மன்னித்தால் நீ தொடர்ந்து என்னை நேசிப்பாயா? உன்னை நோக்கி என் கரங்களை நான் நீட்டினால் நீ வருவாயா? என்னிடம் சொல். நல்ல அன்பிற்கு உன்னிடம் தாகம் இருக்கிறதா? நல்லது, வா, வந்து மறுபிறப்பு அடைய முயற்சி எடு. புனிதமான மேய்ச்சல்களுக்கு மீண்டும் திரும்பி வா. அழு, உன்னுடையவும் என்னுடையவும் கண்ணீர்கள் உன் பாவத்தின் சுவடுகளை கழுவிவிடும். மேலும் உன்னை எரித்துவிட்ட தீமையினால் நீ களைப்படைந்து விட்டதால் உனக்கு ஊட்டமளிக்க நான் என் மார்பை திறக்கிறேன், என் இரத்த நாளங்களை திறந்து தருகிறேன். இதிலே நீ உண்டு வாழ்ந்திரு என்று சொல்கிறேன். இங்கே வா, உன்னை என் கரங்களில் நான் எடுக்கட்டும். நாம் துரிதமாய் பத்திரமான மேய்ச்சல் நிலங்களுக்கு நடந்து செல்வோம். அந்த நிர்பாக்கியமான நேரத்தில் நடந்ததை எல்லாம் நீ மறந்து விடுவாய். மேலும் உன் 99 நல்ல சகோதரிகளும் நீ திரும்பி வந்ததற்காக மகிழ்ச்சி அடைவார்கள். ஏனென்றால் தூரத்திலிருந்து உன்னை தேடி வந்து உன்னை அடைந்து ரட்சித்த நான் உனக்கு சொல்கிறேன், காணாமல் போன என் சிறிய ஆடே, உனக்கு சொல்கிறேன், பட்டியை விட்டு அகலாத 99 ஆடுகளை பற்றியும் ஏற்படுகிற மகிழ்ச்சியை விட காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட ஒன்றால் நல்லவர்களிடையே அதிக மகிழ்ச்சி உண்டாகும். இயேசு தம் பின்னால் இருந்த சாலை பக்கமாக திரும்பி பார்க்கவே இல்லை. அங்கே மரிய மதலேன் வந்திருந்தாள். ஆ, என் நேசமே, உன்னை நான் கண்டுகொண்டேன் என்று இயேசு சொல்லி தொடர்ந்து பேசிய போது மரிய மதலேன் அமைதியாக அழுதாள். தொடர்ந்து அழுது கொண்டிருந்தாள். ஜனங்கள் அவளை பார்க்கவில்லை, ஏனெனில் அவள் முக்காடு அணிந்திருந்தாள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 90 காணாமற் போன ஆடு பற்றிய உவமை நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.